நாகரத்திரம் தயாரிப்பு நடிப்பில் இயக்குனர் எஸ் மோகன் அவர்களுடைய இயக்கத்தில் பாட்டு பார்த்த பாட்டு நம்ம நல்லா தான் இருக்கு இந்த அப்பா பாட்டு ரொம்ப டச்சிங்கா இருந்தது அப்பா பாட்டு யாரு வருகை அப்பா சு என் படத்துல அஞ்சு விரல் கெஞ்சதடி பாட்டு பாடினாரு தடவை என்னுடைய முதல் படத்துல நான் இவருக்கு பாட வாய்ப்பு கொடுத்தேன் அப்ப தெரியாது இவருதான் விஜய்க்கு எல்லாம் தெரியாது இவர் கல்யாணம் அதுக்கு நன்றியை தெரிவிக்கிற விதமா என்னுடைய ரிசப்ஷன்ல இவர் வந்து பாட்டு கச்சேரி பண்ணி கொடுத்தாரு காசு வாங்க அப்படி நண்பர்கள் தாங்க சினிமா எவ்வளோ அழகான லிங்குகள் இருக்கு பாருங்க இது அழகான உறவுகள் இருக்கு அதனால போற போக்குள்ள எல்லாம் பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போறதில்லை பண்ணுறதுக்கு வழியே சொ சொல்ல இது இதுக்கு முன்னாடி பேச போனம் அன்பு சகோதரர் குடும்ப பட படங்களை தயாரித்து இயக்குவதில் பெயர் போன திரு விசேகர் அவர்கள் சொன்னார் அவர் படம் பண்ணுறது பண்ணுறப்ப இருந்த சூழ்நிலை இப்போ படம் பண்ணுறப்ப இருக்கிற சூழ்நிலை அப்போ படம் வெளியாகிறதுங்கிற சூழ்நிலை இப்போ இருக்கிற சூழ்நிலை இது காலங்காலமாக மாறிக்கிட்டே இருக்கும் ஆனால் இப்போ ரொம்ப மோசமாக மாறி இருக்கு அதுதான் மேட்ரு எல்லோரும் இதெல்லாம் நீங்கள் கரெக்ட் பண்ணணும் கரெக்ட் பண்ணணும்னு அவர் சொல்லிட்டு விட்டார் அதே மாதிரி பத்திரிகையாளர் சங்க தலைவர் திரு சுபாஷ் அவர்கள் அவர் வந்து இப்படியெல்லாம் இருக்கு இப்படியெல்லாம் இருக்குது பாப்கார்னுக்கு தான் மெயின் என்ட்ரன்ஸே பாப்கார்னு கடையில் மலையை தான் கூப்பிட்டு போகிறானியங்க அப்புறம் வரும்போது திரும்ப ஹோட்டல் வழியாக கூப்பிட்டு போகிறானிய எல்லாம் காட்டுவாங்கப்பா நம்ம அதுக்கெல்லாம் மயம் கூடாது அப்புறம் இந்த சினிமாவை வந்து சினிமா சம்பந்தப்பட்ட ஆள்கள் எதுவுமே அனுபவிக்கிறது சினிமா இல்லாம யார் பண்ண வேலை கவர்மெண்ட் பண்ண வேலைங்க எந்த கவர்மெண்டா இருந்தாலும் சினிமாக்காரனுடைய வியாபாரத்தை சினிமாக்காரன் பார்க்கணும் அரசியல்வாதி வந்து சினிமா வியாபாரம் பார்த்தா சரியாது அது இப்படித்தான் இருக்கும் அதையே சொல்ல மாட்டேன் சினிமாக்காரன் அந்த காலத்தில் நம்ம திரைப்படங்கள் ஒரு இயக்குனர் உதவி இயக்குனர் தயாரிப்பாளர் ரெடிங்களா அவுட்லைன் ஹீரோ கிட்ட சொல்லிட்டீங்களா ஹீரோ அவ்வளவு சீக்கிரம் ஓகே பண்ண மாட்டாங்க அப்புறம் ப்ரொடியூசர் எல்லாருமே கேட்பாங்க அப்புறம் எங்க ப்ரொடியூசர் சில ப்ரொடியூசர் எதுக்கும் ஒரு வார்த்தை நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட ஒரு தடவை ஒரு நாள் சொல்றீங்களா பாரு அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கு கூட அந்த கதை ஞானம் இருக்கு ஆக மொத்தம் எல்லாரும் ஒரு குடும்பமா இருந்து உருவாக்கின கதைகள் தான் இன்றை இன்றளவுக்கும் பேசப்படுகிறது இன்னைக்கு உதயகுமாருக்கு ஒரு ஒரு பேருக்கு அல்லது உதயகுமார் இந்த மாதிரி வெற்றி படங்களை கொடுத்தவர் விஜயசேகர் வெற்றி படங்களை கொடுத்தவர் பேரரசு அவர்கள் வெற்றி படங்களை கொடுத்தவர் ஏன் அந்த படத்தை எடுத்தவங்க மட்டும் லாபம் இல்லை நடிகருக்கு லாபம் டைரக்டருக்கு லாபம் தயாரிப்பாளருக்கு லாபம் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு லாபம் தேட்டரில் போட்டவனுக்கு லாபம் பார்த்தவனுக்கு மனதளவுக்கு சந்தோஷப்பட்டது ஒரு மிகப்பெரிய லாபம் இத்தனை பேர் லாபம் சம்பாதிச்சதுனால தான் அந்த படத்தை எடுத்த இயக்குனரோ அந்த படத்தை தயாரித்த தயாரிப்பாளரோ அந்த படத்தில் பணியாற்றிய கலைஞர்களுக்கோ தொழில்நுட்ப கலைஞர்களுக்கோ இன்றளவுக்கும் பேர் இருக்கிறது இப்ப இது எப்படி ஈக்குவலா டிஸ்ட்ரிபியூட் ஆச்சு அதுக்கு பத்திரிகையாளர்கள் தான் மெயின் ஒரு படத்தை நான் வந்து சின்ன கவுண்டர் படத்தை எல்லா பத்திரிகையாளர்கள்டும் இன்டர்வெல் வரல கதையை சொல்லிட்டேன் எங்க கூப்பிட்டு பொள்ளாச்சியில ஒரு ரூம் போட்டு எல்லாத்துக்கும் ஒரு ஐம்பது நாற்பது பேர் இருப்பாங்களா எப்படி நம்ம இருபத்தி ஒரு பாருங்க கணக்கா சொல்றாங்க அத்தனை பேத்துக்கு கதை தெரியும் இன்னைக்கு எந்த டைரக்டர் சொல்ல முடியுமா சொல்லுங்க அது யாரு கிட்ட சொல்லிருக்கேன் என்னுடைய பத்திரிகை நண்பர்களை பத்தி எவ்வளவு கண்ணியமானவர்களாக இருந்தோம் அப்ப இன்னைக்கு இல்லையா இன்னைக்கு ஒரு சிலர் கண்ணியமாக இல்லை அதனால மத்தவங்க கண்ணியமா இருக்கிறதா இருக்க கூடாதான்னு தெரியாத கன்ஃபியூஷன் இருக்காங்க சினிமா எங்க சரி செய்யப்பட வேண்டுமோ ஒரு சினிமாவுக்கு வந்து அந்த காலத்தில் சொல்லுவாங்க பராசக்தியே எடுத்துக்கங்க ஒரு பத்து பாதி நாள் ஷூட் பண்ணிட்டு இந்த படம் எல்லாம் வேண்டாம் ஏவி மேயப் செட்டியார் சொல்லிட்டார் சிவாஜி வேண்டாம் இந்த படத்தை அப்படியே தூக்கி போடுங்க அப்புறம் இன்னொரு இணை தயாரிப்பாளர் அவரு பேருன பெருமாள் முதலியார் அவர் வந்து படத்தை பார்த்துட்டு இல்லை இல்ல சிவாஜி தான் இருக்கணும் இந்த படத்தை திருப்பி எடுக்கணும் அப்படி ஒரு கருத்து மோதல்கள் வந்து அதன் விளைவாக ஒரு நல்ல விஷயங்களை ஒரு நல்ல ரிசல்ட்டை கொண்டு வந்து ஒரு படத்தை உருவாக்கின காலர்கள் வேற இன்னைக்கு தயாரிப்பாளருக்கு என்ன அவங்க படம் எடுக்கிறாங்கன்னு அவர்களுக்கே தெரியல பெரிய படங்கள் இருக்கிற தயாரிப்பாளர்கள் அப்படி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்க படம் பண்ண முடியாது யாருக்கு தெரியும் தெரியும் தான் சரி அப்படி தெரியதான் படங்கள் வந்து அந்த தொப்புள் கொடியிலிருந்து போட்டு வளர்த்து எடுத்து அதை எப்படியாவது ஒரு கதை பண்ணு இப்படி ஒரு கதை பண்ண அவன் தவம் இருந்து கொண்டாந்து அது ஒரு நல்ல படத்தை ஒரு நல்ல தயாரிப்பாளர் கிடைச்சு பல கஷ்டங்களுக்கு நடுவில் ஒரு படத்தை தயாரித்து முடிச்சவங்க தேட்டரு கிடைக்கிறது இல்லை தேட்டரு இந்த மாதிரி தேட்ரு தேட்டரு கிடைக்காத காரணம் என்ன இந்த டிக்கெட் வைக்கிறதுக்கு காரணம் என்ன ஏன் அது சரிப்படுது இது எல்லாம் சரிப்படுத்தக்கூடிய ஒரே ஒரு ஆள் சினிமா இண்டஸ்ட்ரியில் அரசாங்கத்தையும் விட தயாரிப்பாளர் தான் இன்னைக்கு அந்த தயாரிப்பாளர் சங்கம் எப்படி இருக்கு பாருங்க பாவமாக தயாரிப்பாளர்கள் சங்கம்ன்றது எப்படி இருக்கணும்னா எல்லா சங்கத்துக்கும் தலைமைதாங்கிற ஒரு ஒரு அற்புதமான ஒரு அவங்க வந்து முடிவு பண்ணுங்க தயாரிப்பாளர் தான் எல்லாத்துக்கும் தலைவர் ஒரு சினிமாவுக்கு ஒரு மிகச்சிறந்த தயாரிப்பாளர்கள் அதான் சொன்னேன் அந்த காலத்தில் வந்து நான் எடிட்டிங் பண்ணிட்டு இருந்தேன் சுஜாதாஸ் எடிட்டிங் திரு பாலாஜி அவர்கள் இயக்குனர் தயாரிப்பாளர் பாலாஜி அவர்களுடைய ஆபீஸ் அப்போ அசிஸ்டண்ட் நம்ம எடிட்டிங் நம்ம படத்துக்கூட எடிட்டிங்கு சுபாஷ் அவர்கள் அசிஸ்டண்ட் அப்போ அவரு அவர் அவருடைய ரூமை கிராஸ் பண்ணி தான் நான் எடிட்டிங் போவேன் சார் நான் எந்த டைமுக்கு வர்றேன் எந்த டைமுக்கு போறேன்னு என் அசிஸ்டன்ட்ஸுகளுக்கு தெரியுதோ இல்லையோ என் தயாரிப்பாளருக்கு தெரியுதோ இல்லையோ நான் கரெக்டாக காலையில் ஏழரை மணி எட்டு மணிக்கு அங்கே இருக்கிறேன்னா ஏ உதயகுமார் எட்டு மணிக்கு வந்துடுவாரு அவர்கிட்ட இந்த சாவியை கொடுத்துருன்னு சொல்லி கொடுத்துட்டு போவார் பாலாஜி சார் நான் எதுக்கு சொல்ல வரேன்னு கேளுங்க ஒரு நாள் சார் என்ன சார் இப்படி நான் எட்டு மணிக்கு சரியா வருவேன்னு உங்களுக்கு எப்படி சார் தெரியும் நீ உழைப்பாளி நீ உன் படத்துக்காக எப்படி உழைக்கிறேன்றது எனக்கு தெரியும் நான் உன் ப்ரொடியூசருக்கே போன் பண்ணி சொன்னேன் அவர் எட்டு மணிக்கு இங்க தான் இருப்பார் நீங்க வாங்க அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லுவார் அப்போ அவர்கிட்ட நெருக்கமாக உட்காந்து பேசும்போது தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அவர் ஆபிஸ் லுக் ஆகுப்பாரு அவருடைய படப்பிடிப்பு எங்கயோ நடந்துட்டு இருப்பாஜி இங்கெல்லாம் நடிச்சிட்டு வந்து இயக்கிட்டு இருப்பார் அந்த படம் காலையில பதினோரு மணிக்கு என்ன காட்சி எடுக்கிறாங்கன்னு அவர் இந்த ரூம்ல இருந்து சொல்லுவார் எந்த ஷாட் எடுத்துட்டு இருப்பாங்க பதினோரு மணிக்கு அந்த சீன் ஆரம்பிச்சிருவாங்க இந்த சீன் மணிக்கு என்னப்பா ஷூட்டிங் முடிஞ்சிருச்சா ஊட்டியில இருந்தாலும் சரி கொடைக்கானல் இருந்தாலும் எப்படி நான் சொல்றீங்க இல்ல இல்ல டைரக்டர் பத்தி தெரியும் அவர் கரெக்டா அந்த டைம்ல எடுத்து அந்த டைம்ல எத்தனை ஷார்ட் எடுக்கிறாருன்றது முதல்ல எழுதி கொடுத்துட்டு போற டைரக்டர்களும் அதை தெரிந்து கொண்டிருக்கிற தயாரிப்பாளர்கள் இன்னைக்கு எத்தனை தயாரிப்பாளர்கள் சினிமா என்னன்னே தெரியாத தயாரிப்பாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க இங்க வந்து மாட்டிக்கிட்டு தெரிஞ்சுக்கணும் தான் எதுக்கு நம்ம கியூபுக்கு எவ்வளவு காசு கட்டுறோம் கியூபுன்னா என்னன்னே தெரியாத தயாரிப்பாளர் தான் இருக்காங்க பேசுறீங்க தம்பி இது இந்த மேடையில் பேசுறீங்க நேர தயாரிப்பாளர் சங்கத்துக்கு போயிட்டு அவங்களை எல்லாத்தையும் ஒரு மீட்டிங் போட்டு பாருங்க ஈசி மெம்பர் இருக்கிறப்ப இருக்கா இசி மீட்டிங் நடக்க போகுது இன்னும் கொஞ்சம் ஒரு பேப்பரில் கூட எழுதி கொடுத்துரு என்னென்ன பேசணும்னு ஸோ சினிமா காப்பாற்றப்பட வேண்டும் என்ன சொல்ல வரேன்னா நானும் ஈசி மெம்பராக இருந்தேன் ஒரு பத்து பதினஞ்சு ஒரு அஞ்சு தடவை நாலு தடவையோ இருந்தேன் அஞ்சாவது தடவை இருந்தால் தான் திருப்பி என்ன நிற்க முடியும் இல்லை என்ன நிற்க முடியாதுன்னு சொல்லி என்ன விரட்டி அடிச்சாரு நான் தான் கொஞ்சம் குரல் கொடுத்துட்டு இருந்தேன் அதையும் கேட்டுட்டேன் நீ கேட்குறிய இந்த கேள்விகள்லாம் நான் கேட்டது ஒரு புக்மை ஷோவை ஒரு தயாரிப்பாளர் சங்கத்துல ஒரு சர்வரை வச்சு நம்ம பண்ண முடியாத நம்ம காசு இருந்தா இயக்குனர் சங்கம் பண்ணிடும் பண்ண முடியும் ஆனா அதுக்குள்ள ஒரு சின்ன வியாபாரம் இருக்கு இந்த புக்மை ஷோவில் விற்கிற டிக்கெட்ல வர்ற வருமானம் ஒரு டிக்கெட்டுக்கு முப்பது ரூபாய் வாங்குறாங்கன்னு சொல்றீங்களே அந்த முப்பது ரூபாயில் யார் யாருக்கு கமிஷன் போகுதுன்னு ஒரு கணக்கு இருக்கு அதெல்லாம் ஓப்பனாக சொல்லக்கூடாது அசிங்கம் நம்ம மூஞ்சியில் நம்மளே சேர வாங்கி பூசின மாதிரி ஆகிடும் ஸோ இதெல்லாம் நிறைய விஷயங்கள் தீர்க்கப்படாத விஷயங்களை தீர்ப்பதை தீர்த்து வைப்பதை விட்டுவிட்டு தேவையில்லாத விஷயங்களை கிளறி கொண்டு நமது தயாரிப்பாளர் சங்கம் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் சரியில்லாமல் நீங்கள் செயல்பாடு சரியாக இருந்திருந்தால் நாங்கெல்லாம் ஜாலியாக இருப்போம் டைரக்டர் வேலையை நான் ஒரு படம் பண்ணேன் கிழக்கு மாசரன் ஒரு படம் சத்யஜோதி தியாகராஜன் அவர்கள் தயாரிப்பாளர் நம்ப மாட்டேங்க சார் நான் காலையில ஏழு மணிக்கு என் கதவை தட்டுவாரு நான் குளிச்சுட்டு வருவேன் குட் மார்னிங் உதயம் பார் பாப்பா பார்த்தா ஒரு ஷார்ட்ஸ் பனியனும் போட்டு எங்க சார் கிளம்பின நான் இப்பதான் லொகேஷன்ல இருந்து வர்றோம் பாரு ஆறு மணிக்கா என்ன நீங்க எந்த லொகேஷன்ல ஷூட் பண்றீங்களோ அது வரையில நாங்க ஜாகிங் போனோம் நானே என் பிரதர் இன்வால்மெண்ட் அவர் அப்படித்தான் சார் இன்னைக்கு மூணு சீனாக சார் சொல்ல முடியாது சார் நாலு சீன் எடுத்தாலும் எடுப்பேன் சார் மூணு சீனே நல்லா எடுங்க சார் அப்படின்ட்டு போயிடுவார் நான் வந்து இந்த மூணு சீன் எடுப்பேன் மூன்றரை சீன் எடுப்பேன் நாலு சீன் எனக்கு எனக்கு அவருக்கு என்ன காட்சிகள் எடுக்கிறோம் அப்படின்றது முதல்லயே படப்பிடிப்புக்கு போகிறதுக்கு முன்னாடியே முழு கதையும் அவர்கிட்ட சொல்லிடுவேன் முழு காட்சியும் சொல்லுவேன் இந்த காட்சி இப்படி தான் இது கொஞ்சம் இந்த டெவலப் ஆனாலும் ஆகும் இது கொஞ்சம் கம்மியானாலும் ஆகும் ஜாஸ்தியானாலும் ஆகும் எந்த விதமான இடர்பாடும் இல்லை எவ்வளவு நாள் படப்பிடிப்பு போடுறோமோ அவ்வளவு நாளுக்குள்ள படப்பிடிப்பு முடிச்சுட்டு கையில கொடுத்துட்டு வந்துகிட்டே அந்த மாதிரி தயாரிப்பு இணக்கமான தயாரிப்பாளர்களும் புரிந்து கொண்டு ஒரு படத்திற்கு எவ்வளவு நாட்கள் ஆலோசியம் தேவை என்ன எந்த நடிகரை தேர்தல் எவ்வளவு நாட்களுக்குள்ள இருக்க முடியும் எவ்வளவு இரவு காட்சிகள் எவ்வளவு பகல் காட்சிகள் கரெக்டா கணக்கு போட்டு பண்ற டைரக்டர்களும் இருக்கிற வரையும் சினிமா நல்லா இருந்ததுன்னு சொல்ல வர இப்போ நாளைக்கு பிரேக்னா இந்த டைரக்டருக்கும் தெரியாது நாளைக்கு பிரேக் அம்மாவே ஏன்னா அதை யாரு வேற யாரோ டிசைட் பண்ற நாளைக்கு படப்பிடிப்பு இல்லை என்பது சில சமயத்தில் தயாரிப்பாளருக்கும் தெரிவதில்லை இயக்குநருக்கும் தெரிவதில்லை வேற யாரோ முடிவு பண்றாங்க சினிமா யார் கையில இருக்கணுமோ அதாவது கேப்டன் ஆஃப் த ஷிப்னு டைரக்டர் சொல்லுவாங்க இப்போ அவர் ஷிப்பு அதாவது டயர் ஆஃப் த ஷிப்பு கூட இல்லை இப்போ பெஞ்ச் ஆஃப் த ஷிப்பு கூட இல்லை கேப்டனாக இருக்கிறது இங்கே இல்லையா ஆக மேடையின்னு கிடைச்சா எல்லாரும் ஏறி ஆளுக்காள் அட்வைஸ் பண்ணிட்டு போயிடுறது மட்டும் பிரச்சனை இல்லை இப்போ இப்போ அதுதான் நடக்குது உண்மையாக உட்காந்து இந்த சினிமா நல்லா இருக்கணும்னா ஒரு தனியால் பண்ணக்கூடிய வேலையில்லை அனைத்து துறையை சேர்ந்தவரும் ஒற்றுமையாக இருந்து சுபாஷ் நல்லா சொன்னாங்க எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தால் முதல்ல ஒற்றுமையாக இருக்கிறது எப்படின்னே நமக்கு தெரியவாடுது அப்புறம் தானே நம்ம வந்து இந்த நம்ம சார்ந்திருக்கக்கூடிய நம்ம தொழிலை காப்பாற்ற முடியும் என்பதை கூறிக்கொண்டு நிறைய வழிகள் இருக்கு அதனால தான் நம்ம இந்த தொல்லை தாங்க முடியாமல் தான் நான் படம் எடுக்கலையே தவிர ஏன்னா நாம் நம்மளை நம்பி பத்து கோடி போடுறதுக்கு கூட ஆளுங்க இருக்காங்க சரி போட்டுறான் இதை கொண்டு போய் எங்க யாரு கிட்ட கூவி விற்கிறது அந்த காலத்துல நம்ம பொண்ணு மணி படம் போது நான் வந்து பூஜை போட்ட அன்னைக்கு அட்வான்ஸ் கொண்டாந்து கொடுத்துட்டாங்க நான் பொள்ளாச்சியில ஷூட்டிங் இருந்தேன் டெய்லி டிஸ்ட்ரிபியூட்டர் படம் அனுப்பிட்டே இருப்பாங்க படம் எடுத்துட்டே இருப்போம் இப்ப யாரு கிட்ட போய் கேட்பீங்க அப்புறம் ரிலீஸ் எங்க ரிலீஸ் ஆகுதுன்னே தெரியல இப்போ வேளை இந்த கடந்த ஒரு பத்து பதினைஞ்சு நாள்ல ஒரு இருபத்தஞ்சு படம் ரிலீஸ் ஆயிருக்கு பெரிய படங்கள் எதுவும் வரல பெரிய முதலைகள் வந்ததுன்னா திருப்பி எல்லாம் போட்டிக்குள்ள போய் ரிலீஸ் பண்ணா ஒரே வாரத்தில் பண்ணி உங்களை நீங்களே அழைச்சுக்கிறது எப்படி எல்லாம் சின்ன படங்களே ஓடாது அப்படின்றது புரிய அந்த மாதிரியான ஒரு இதை கிரியேட் பண்றதுக்காகவே ஒரு இருபத்தஞ்சு படம் இந்த மாசம் ரிலீஸ் கரெக்டா நீங்க எத்தனை படங்கள் இந்த வாரம் வந்து ஒரு பத்து படங்கள் ரிலீஸ் ஆக போகுது பத்து பன்னெண்டு படம் எப்படி சொல்லுங்க இதையெல்லாம் வரைமுறைப்படுத்துவது யார் நானா டைரக்டருக்கு அந்த யார் பண்ணணும் தயாரிப்பாளர்கள் தான் உட்காந்து பண்ணணும் தயாரிப்பாளர்களும் விநியோகஸ்தர்களும் அப்புறம் விநியோகஸ்தர்கள் இப்ப இல்ல எல்லாம் கமிஷன் ஏஜென்ட்டுக்கு தான் இருக்கேன் விநியோகஸ்தர்களே இல்லாம ஒரு சினிமா இன்னைக்கு செயல்படுறதுனாலதான் நம்ம படத்துக்கு என்ன வருமானம் வருது நம்ம படம் எந்தெந்த தேட்டரில் ஓடுதுன்னு ஒரு தயாரிப்பாளர் காலையில் இருந்துச்சு பேப்பரை தேடணும் இல்லைன்னா ஃபோன் பண்ணி கேட்குங்க என் படம் எந்த படத்துலேயும் ஓடுது அங்கே ஓடுதுன்னு சொன்னாங்க இப்படி ஒரு நிலைமை இருக்கிறது என்பதை இதை மாற்றுவது யாருன்னா தயாரிப்பாளர்கள் தான் தயாரிப்பாளர்கள் ஸ்ட்ராங்காக இருந்தால் நிச்சயமா இந்த சினிமா உலகத்தை மீண்டும் மீட்டெடுக்க முடியும் என்பதை கூறிக்கொண்டு இந்த திரைப்படத்தில் பாட்டு நல்லா இருந்தது சும்மா சொல்லக்கூடாது மியூசிக் டைரக்டர் நல்லா பண்ணியிருந்தாரு இங்கே ஒரு அப்புறமாங்க பண்ணியிருந்தீங்க இப்போ வர்ற சின்ன எல்லாம் மியூசிக் டைரக்டர் பிக்சை உதடுறாங்க நல்லா நல்ல சாங்ஸ் போடுறாங்க பாடல் கூட நல்லா இருந்தது இந்த அப்பா பாட்டு குறிப்பாக எனக்கு ரொம்ப பிடிச்சது ஹீரோவை ரொம்ப யதார்த்தமாக பண்ணியிருந்தாரு ஹீரோயினும் அதே மாதிரி தான் ரொம்ப சிறப்பாக நடிச்சிருந்தீங்க அப்புறம் சண்டை காட்சி என்னது இடி மின்னலா வேற பேர் எதுவும் கிடைக்காம இடி மின்னலு வச்சுட்டீங்க நல்லா இருக்கு சண்டை காட்சி நல்லா இருந்தது மற்றும் ஒளிப்பதிவு பிரமாதம் நல்லா இருந்தது யாரு மணிகண்டன் மணி நல்லா பண்ணி இருந்தீங்க யார் ஷார்ட்ஸ் எல்லாம் நல்லா இருந்தது அப்புறம் கதை திரைக்கதை எல்லாமே நம்ம மோகன் மோகன் செருப்பு போடல அப்படின்றத பத்தி அவன் ஏன் இன்னைக்கு செருப்பு போட மாட்டான் போடுறதா எப்போ ரிலீஸ் அப்ப கூட போடக்கூடாது என்னைக்கு நீ இயக்குனர் சங்கத்துல கார்டு வாங்கறியோ நீங்க தமிழ்நாடை விட்டு நீ வெளிநாட்டுக்கு படம் எடுக்க போகணும் ஷூட்டிங்க்கு போகணும்னா இயக்குனர் சங்கத்தோட கடிதம் இருந்தால்தான் விசா கொடுப்பான் நிறைய பேர்த்துக்கு தெரிகிறது இல்லை நீ ஒரு இயக்குனர்னு போய் வெளியே எங்கேயாச்சும் சொல்லணுன்னா நீ ஆந்திராவுக்கு போய் அங்கே எதாச்சும் பிரச்சனை வந்ததுன்னா அங்கே சரி உங்கள் டைரக்டர் யூனியன் கார்டை காட்டு கம்பான் உங்களுக்கு நான் சும்மா காமெடிக்காக இல்லை சொல்லலை இயக்குனர் அப்படிங்கிற அங்கீகாரத்தை தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கத்திலிடம் இருந்து பெற்ற பின்னால் தான் நீ இந்த காலனியை அணிய வேண்டும் என்று அதுக்கு முன்னாடி மகனே வாய்ப்பே இல்ல ராஜா என்று என்ன நீதான் செல்வா செல்வா வந்து தன்னுடைய நண்பர்களுக்காக இந்த விழாவில் கலந்திருக்காரு மிகப்பெரிய கேமராமேன் அவரு உதவியாளர் அது என்னுடைய படங்களை கார்த்திக் சின்ன கூன்று படத்தில் உதவியாளராக வேலை செஞ்சிருக்காரு சின்ன ராமசாமி நான் நடித்த படம் அது ஏன் ரிலீஸ் ஆகலாம் கேட்காதீங்க அது ரிலீஸுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கோம் ஏன் சுபாஷ் ஆக அனைவரும் சேர்ந்து ஒரு அழகான வள்ளிமலை வேலன் படத்தை கொண்டாந்துருக்காங்க அழகாக இருக்குது டைட்டில் விசேகர் சொன்ன மாதிரி இப்போது முருகன் சீசன் தான் தந்தனுக்கு அரோகரா வேலனுக்கு அரோகரா என்று கூறி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று கூறிவிடுவெளியே